வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறது வந்து, நான் வந்து இப்போ துருக்கியில் நிற்கிறேன். துருக்கியில் வந்து அந்தாரியான்னு சொல்லி ஒரு நகரத்தில் தான் நிற்கிறேன். அந்தாரியான்னு சொல்லி ஒரு நகரத்தில், அழகான ஒரு நகரம், கடற்கரையால் சூழப்பட்ட ஒரு நல்ல ஒரு அழகான பிரதேசம். பார்க்குற இடமெல்லாம் ஒரே அழகாக இயற்கை அழகு அப்படி குவிஞ்சு கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற ஹோட்டல், அதாவது விடுதியிலிருந்து நாங்கள் மீன் வளர்ப்பு நிலையம், அதாவது அழகுக்காக மீன்களை வளர்த்து வைத்திருக்கிறார்கள், அதாவது ஃபிஷ் அக்வாரியம் என்று சொல்லிவினோம். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல அந்த மீன்களை உங்களுக்கு காட்சிப்படுத்தணுமென்ற ஒரு ஆசையில் தான் போய் கொண்டிருக்கிறோம். அந்த போகிற பாதையிலும் அழகுகள் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்குது. அதையெல்லாம் நீங்களும் பார்க்கணுமென்றதாக உங்களோட பார்வைக்கு நான் இப்போ அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். பாருங்கோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ரோட்டில் எல்லாம் பார்க்கல பேரீச்சை மரங்கள், சில பேரீச்சை மரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி காய்ச்சி பழங்கள் எல்லாம் தொங்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு வடிவான அழகான பிரதேசம். இங்கே வந்து அதிகமான உல்லாச பயணிகள் வந்து போகிற நகரமாக இந்த அந்தாலியா சிட்டி வந்து இருக்குது. இந்த சிட்டியில் வந்து பார்க்கல வந்து கடற்கரையை அண்டிய பிரதேசங்கள் எல்லாம் இரவிரவாகவே மக்கள் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டு திரியணும். பார்க்க நல்லா இருக்குது. மற்றது நாங்கள் இந்த வந்துட்டோம் பாருங்கோ, இதுதான் அந்த ஃபிஷ் அக்வாரியம். டேக்ஸியில் தான் வந்து நாங்கள் இங்கே டேக்ஸி தான் எங்களுக்கு போக்குவரத்துக்கு சுகமாக இருக்குது. நாங்கள் ஹோல்ட் பண்ண உடனே டேக்ஸி வரும். இந்த வந்து நாங்கள் சேர்ந்துட்டோம். உள்ளுக்கு போகிறோம். அதுக்கு முதல் முன்னுக்கும் சில சில காட்சிகள் எடுத்து நாங்கள் அந்தாலியா அக்வாரியம்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இந்த பில்டிங்கில் தான் உள்ளுக்கு மீன்களை எல்லாம் வளர்த்து கொண்டிருக்கணும். உண்மையில் பார்க்க அழகாக இருக்குது. இப்போ அந்த போகிற இடமே இந்த பாருங்கோ, அதில் வந்து டால்ஃபின் வந்து தண்ணியை கக்குற மாதிரி அதில் செய்திருக்கிறோம். அழகு அவ்வளோவா இருக்குது. அந்த முன் முகப்பே ஒரு மீன் ஷேப் வடிவில் தான் அந்த பில்டிங்கை அமைச்சிருக்கிறேன் பாருங்க. அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணினோம். பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமான அழகான வடிவான இடங்களாக இருக்குது. நாங்கள் இப்போ இந்த முன் இதை உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். இதை காட்சிப்படுத்திட்டு நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். இங்கே வந்து டிக்கெட் எடுத்து தான் நாங்கள் உள்ளுக்கு நுழையணும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி சுற்று வட்டாரமே அழகாக தான் செய்து வச்சிருக்கிறேன் பாருங்க. அந்த அழகை உங்களுக்கு நான் இப்போ தந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளவு அழகு. போகிற பாதையிலெல்லாம் ஓவியங்கள், அதாவது மீன் வடிவிலான ஓவியங்கள் எல்லாத்தையும் வரைஞ்சி வச்சிருப்பினோம். வரைஞ்சில்லை, கற்களால் செய்து வச்சிருப்பினோம். அதையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் உள்ளுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு போய் கவுண்டரில் நிற்கிறோம். டிக்கெட் எடுக்க போகிறோம். எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து போகிற நுழைவாயில் பாருங்க, எவ்வளோ அழகான மீன்கள். இந்த மீன்களை பற்றி சொல்லப்போனால் அவர்கள் இந்த மீன்களை காட்சிப்படுத்திக்கல. அந்த காட்சிப்படுத்துகிற பலகையில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து அதை எந்தெந்த நாட்டில், உலகத்தில் பல்வேறு நாடுகள்லேருந்து பிடிச்சு கொண்டு வந்து அந்த மீன்களை இங்கே வந்து வளர்க்கினோம். அது எந்தெந்த நாட்டில் எந்தெந்த மீனை பிடிச்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி வடிவம் எங்களுக்கு போட்டு காட்டினோம். அதுகளுடைய பேரையும் வந்து எங்களுக்கு போட்டு காட்டினோம். உண்மையிலே நாங்கள் எத்தனையோ மீன்களை பார்க்கல. அங்கே தான் நான் பார்த்தேன், அப்படியும் மீன் இருக்கா, அப்படியும் இருக்கா, அப்படியும் இருக்கான்னு சொல்லி அதிசயத்து பார்த்து கொண்டிருந்தோம் நாங்கள். அதுதான் ஒரு பெரிய விஷயம். பாருங்கோ, இதுக்குள்ள வந்து நிறைய மீன்கள் பாருங்க. கீழே இந்த கீழேயே அப்படி நிலத்திலேயே மீன்கள் எல்லாம் வளர்க்கினோம். மற்றது மீன் வளர்க்குற தொட்டிகளை வந்து அழகுபடுத்திய விதம்தான் பெருசாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு தொட்டியையும் ஒவ்வொரு வடிவமைப்பில் அமைச்சிருக்கணும். பழைய மட்பாண்டங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, புத்தர் சிலை மேலே இருக்குது, கீழே மீன் தொட்டி இருக்குது. அப்படி பார்க்கல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. பாருங்க, ஒரு மரத்துக்கு கீழே தண்ணி, தண்ணி கீழே மீன்கள் மணலில் உலாவுற மாதிரி இருக்குது. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கல. மற்றது மேலே இருந்து அருவி கொட்டுற மாதிரி, அதாவது இயற்கையாக ஊற்றுற மாதிரி எல்லாம் செய்து வச்சிருக்கிறேன். பாருங்க, திருக்க நாங்கள் திருக்கையை வந்து நீந்துறதை காலையில் கறி சமைக்கல வேண்டித்தான் நான் பார்த்துருக்கிறேன் ஒழிய மற்றபடி உண்மையாக நான் நீந்துறதை நான் பார்க்கல. ஆனால் இப்போ ரியலாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ரொம்ப நல்ல வடிவாக இருக்குது. பாருங்க, எதை எடுக்கிறது எதை பார்க்குறதுன்னு தெரியாமல் இதண்டி கொண்டிருக்கிறோம். பல நாட்டு ஆசிய நாட்டு மீன்களும் இங்கே இருக்குது, ஐரோப்பிய நாட்டு மீன்களும் இங்கே இருக்குது. இந்த மீன்களோட மீன்களுக்கு அழகு கொடுக்குறதை வந்து அந்த பின்னணியில் அமைஞ்சிருக்கிற இயற்கையான அமைப்புகளை செய்து வச்சிருக்கணும். அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. பாருங்க, பழைய மட்பாண்டங்கள் மாதிரி, பழைய மட்பாண்டங்களாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அல்லது இயற்கையாக செய்து அப்படி வச்சிருக்கிறோமோன்னு தெரியல. இந்த மீன்களை எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். பாருங்க, இவ்வளோ அழகான மீன்கள்னு சொல்லி பாம்புகள் எல்லாமே இங்கே இருக்குது. பாம்புகள், சுறாக்கள் பாருங்கோ, எத்தனை வகையான சுறாண்டு. இப்படியான சுறாக்களை எல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. சுறா பார்த்துருக்குறோம், ஆனால் இப்படியான சுறா பார்க்க இல்லை. அவ்வளோ அழகான சுறாவாக இருக்குது. பாருங்க, மேலுக்கு புள்ளி புள்ளி போட்ட சுறாவெல்லாம் இருக்குது.
அதை விட சிறப்பு என்னென்னு சொன்னால், நாங்கள் கீழால் நடந்து போய்க்க மேலால் தண்ணி, அந்த மேலால் மீன்கள் எல்லாம் நீந்தி கொண்டு போகும். ஏதோ நாங்கள் கடலுக்குள்ளே நிற்கிற மாதிரியும் எங்களுக்கு மேலால் மீன்கள் ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரியும் ஒரு அமைப்பை அங்கே செய்து வச்சிருக்கணும். அதான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. பாருங்கள், இந்த மீனை இதுக்கு எவ்வளவு சிறகுகள் இருக்குதுன்னு சொல்லி, அதிலும் சிவப்பு மீன். மற்றது இப்படியான நாங்கள் ஃபோட்டோக்களை பிடிச்சு கொள்றதுக்கு இப்படியான சிலைகளை எல்லாம் அங்கே செய்து வச்சிருக்கிறோம். நாங்கள் அருகிலே இருந்து அழகான புகைப்படங்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ பாருங்க, பழைய வடிவிலான அமைப்புகளை எல்லாம் செய்து வச்சிருக்கணும். இதுவும் ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு இடம்தான். இதை நான் சொன்னேன் தானே பாருங்கோ, நாங்கள் கீழுக்களால் நடந்து போகலாம், மேலால் தண்ணி, அதுக்குள்ளால மீன்கள் எல்லாம் எங்களை தாண்டி பாஞ்சு கொண்டு போகும். பார்க்க நல்ல அழகாக இருக்கும். ஏதோ நாங்கள் கடலுக்கு அடியில் நின்று மீன்களை எல்லாத்தையும் பார்த்து வார மாதிரி இருக்கும். கடலுக்குள்ளே மூழ்கி பார்க்க தெரியாத எங்களுக்கு இப்படி பார்க்குறது பெரிய ஒரு விஷயந்தானே, அழகான விஷயந்தானே. அப்போ பார்க்கக்குள்ள ரொம்ப ஆசையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஏதோ ஒரு வேறு உலகத்தில் நாங்கள் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பாருங்கோ, மீன்கள் எல்லாம் எங்களுக்கு மேலால் ஓடி தெரியுது. குட்டி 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 குட்டியான மீன்கள், நல்ல அழகான மீன்கள் ஒவ்வொரு வண்ணங்களில் வந்து வந்து போய் கொண்டு இருக்குது. உங்களுக்கு அதை காட்சிப்படுத்தணுமென்ற ஆசைக்காக நான் அதில் இருந்தெல்லாம் அந்த காணொலிகள் எல்லாம் எடுத்திருக்கிறேன். பாருங்கோ, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. நிறைய மீன்கள், அதாவது கலந்து இதில் பெரிய மீன்கள் உட்பட, அதாவது திருக்க, சுறா, சின்ன மீன்கள், அதாவது சேர்ந்து வாழக்கூடிய மீன்களை அதுக்கு விட்டு இருக்கணும். சேர்ந்து வாழாத மீன்களை வேறு வேறு தொட்டியில் தான் வச்சு காட்சிப்படுத்திவினோம். சில சில மீன்கள் சில சில மீன்களோடு சேர்த்து வளர்க்க மாட்டினோம். அது இயல்பு. இப்போ நார்மலாக கடலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீன்களும் ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக தான் நிற்கும். ஏன்னு சொன்னால் அவைண்ட கூட்டங்களோட சேர்ந்து சேர்ந்து தான் வளருவினோம். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ, இதுக்குள்ளே நிற்கிறது பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது, சொல்ல இல்லாத அளவில் இருக்குது. பாருங்கோ, சுறா அவ்வளோ அழகாக பாருங்க, திருக்க அப்படியே மேலால நீந்தி கொண்டு போகுது. இப்படி திருக்க நீந்துறது நான் உண்மையிலேயே பார்க்கல. மற்றது இப்படி வேறு வகையான சுறாக்களையும் நான் பார்க்கல. அவ்வளோ அழகான சுறா அதுக்குள்ளே நிற்கிது. மற்றது பாம்புகளையெல்லாம் பார்த்து நாங்கள், பாம்புகளும் இதுக்குள்ளே நிற்கிது. அந்த பாம்புகள் நாங்கள் சொல்கிறோம், ஆனால் அதுக்கு உண்மையான நல்ல நல்ல பேர்கள் இருக்கும். அப்படியான இனங்களை தான் அதுக்குள்ளே வச்சிருப்பினோம். அதாவது வினோதமான, விசித்திரமான, அழகான, வித்தியாசமான மீன்களை தான் இங்கே காட்சிப்படுத்துவினோம். எல்லா மீன்களையும் காட்சிப்படுத்த மாட்டினோம். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி.
அந்த வளைவுக்குள்ளே தான் நாங்கள் நிற்கிறோம். மேலால் எங்களுக்கு மேலால் மீன் ஓடிக்கொண்டிருக்குது. பாருங்க பாருங்க, இதுவும் ஒரு சுறா பாருங்க போய்கொண்டிருக்குது. சின்ன சின்ன மீன்களுக்களால் போய்கொண்டிருக்குது. ஆனால் அந்த சின்ன மீன்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்துமே அது விளைவிக்க இல்லை. அவ்வளோ அழகாக நல்ல வடிவாக நீந்தி கொண்டு போகுது. நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி அந்த பின்னணியில் பாருங்கோ, அந்த ஒவ்வொரு இதுகள் செய்து வச்சிருக்கணும். தண்ணி இருக்குல்ல, அது ஒரு அழகை குறிக்குது. பாருங்க, இந்த சுறா வந்து ஒரு வித்தியாசமான சுறா. பாருங்க, இது திருக்க வந்து அப்படியே அசையாமல் படுத்திருக்குது எங்களுக்கு மேலே. அப்போ கீழ்ப்பகுதிகள் பாருங்க, அந்த பல் வாயில் சுவாசிக்கிறதெல்லாம் தெரியுது. பல்லோ தெரியல இருக்குது பாருங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்று ஒன்றா காட்ட இல்லாத விஷயங்களை அப்படியே சுற்றி வர எடுத்திருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்திருக்கிறோம். பாருங்க, வெளி காட்சியை எவ்வளோ அழகாக இருக்குது. இது நான் முன்னுக்கு காட்சிப்படுத்தினதை விட இது ஒரு பக்கத்தின் சைட் வந்து பாருங்க, மலைகளோடு சேர்ந்து அழகான கட்டிடங்கள். இங்கே வந்து அந்தாலியாவில் வந்து குறிப்பிட போனால் கட்டிடங்களோட அழகே ஒரு தனி, அவ்வளவு அழகாக இருக்கும் கட்டிடங்கள் பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்கும். இயற்கை அழகும் அப்படியே ஒன்று கூடி இருக்கும். உண்மையில பார்க்கக்கூடிய ஒரு அழகான நாடு. பார்க்க கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷம்னு தான் நினைக்கிறேன். இதோடு இந்த காணொலியை முடிவு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.